கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காசா மக்களுக்கு எதிராக ட்ரம்ப் மூலம் நிறைவேற போகும் தீர்க்க தரிசன வார்த்தைகளை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். டொனால்டு ட்ரம்ப் யூஎஸ் பிரசிடென்ட் ஆக பதவி ஏற்ற பின் அடுக்கடுக்கான சில சட்டங்களை நிறைவேற்றி கொண்டு வருகிறார். இதற்கு முன் அவர் ஆட்சிக்கு வந்தபோது ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக மாற்றினார். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய இடத்தில் கட்டப்படும் என்ற தீர்க்க தரிசன வசனம் அவரால் நிறைவேறியது. சரி, இப்போ திரும்பி வந்திருக்கிறார். என்ன சட்டங்களை நிறைவேற்றினார்? இனி என்ன சட்டங்களை நிறைவேற்ற போவதாக சொல்கிறார்? காசா மக்களை இவர் பாதுகாப்பாரா? காசா மக்களுக்கு எதிராக தீர்க்க தரிசன வசனம் என்ன என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது, ட்ரம்ப் பதவி ஏற்றதும் அதிரடியாக செய்தது எல்ஜிபிடி என்ற முறைமையை தடை செய்துள்ளார். ஆண் அல்லது பெண் என்ற இரண்டு பாலினத்தவர் மட்டுமே இருக்க வேண்டும். டிரான்ஸ்ஜெண்டர் என்றால் ஒன்று ஆணாக இருக்க வேண்டும் அல்லது பெண்ணாக மாறி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உலக பிரகாரமாய் பல கருத்துக்கள் இருந்தாலும் வேதாகம அடிப்படையில் இது சரிதான். இரண்டாவதாக அவர் செய்தது டபிள்யூஹெச்ஓவில் இருந்து வெளியேறி இருக்கிறார். டபிள்யூஹெச்ஓ என்பது எந்த ஒரு மருந்தையும் உலகத்திற்கு வெளியிடும் ஒரு நிறுவனமாகும். உலக நாடுகள் எல்லாம் டபிள்யூஹெச்ஓக்கு கட்டுப்படும் வகை அதிகாரம் உள்ளது. இந்நிலையில்தான் கொரோனா காலகட்டத்தில் டபிள்யூஹெச்ஓ சரியாக நடந்து கொள்ளவில்லை, அதனால் டபிள்யூஹெச்ஓ என்ற அமைப்பிலிருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ட்ரம்ப் செய்ய போவதாக சொல்லியிருக்கிறது, அவர் அமெரிக்காவின் கிரீன்லாந்து, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவையும் அமெரிக்காவோடு இணைக்கப் போவதாக ட்ரம்ப் கூறுகிறார். அடுத்ததாக பனாமா கால்வாயையும் தன்னுடன் இணைக்கப் போகிறதாக அவர் சொல்லுகிறார். அடுத்ததாக மூன்றாவதாக காசா அந்த பகுதியை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்போகிறதாக ட்ரம்ப் சொல்லுகிறார். செய்ய போவதாக சொல்லியிருக்கிற பனாமா கால்வாயை தன்னுடன் இணைக்கப் போகிறதாகவும் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை தன்னுடன் இணைக்கப் போகிறதாகவும் சொன்னபோது உலக நாடுகள் எல்லாம் திரும்பவில்லை. ஆனால் காசாவை தான் எடுக்கப் போகிறதாக ட்ரம்ப் சொன்னவுடன் உலக நாடுகள் எல்லாம் பெரும் எதிர்பார்ப்பை கொண்டிருக்கிறது. ஐநாவாகிய மனித உரிமையிலிருந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் வெளியே வந்துவிட்டார்கள். இப்படி இவர்கள் வெளியே வந்ததினால் யாரோடு வேணாலும் யுத்தம் செய்யலாம், என்ன குண்டு வேணாலும் இவர்கள் மற்ற நாடுகள் மேல் போடுவார்கள். இப்போ காசா மக்கள் இடத்தை ட்ரம்ப் எடுக்க போவதாக சொல்லுகிறார். எடுக்கக்கூடாது என்று ரஷ்யா வடக்கிலிருந்து வருவார்கள். இதற்கிடையில் பாவம் காசா மக்கள்தான். அவர்கள் திரும்பி காசாவின் சவுத்திலிருந்து காசாவின் நார்த்துக்கு வருகிறார்கள். ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்லுகிறார் என்றால், ஜோர்டன் நாட்டிலையும் எகிப்து நாட்டு பிரசிடென்ட் கிட்டையும் பேசி, நீங்கள் இந்த காசா மக்களை உங்கள் நாட்டிற்குள் அனுமதித்து கொள்ளுங்கள், நாங்கள் இந்த காசாவின் மேல் முழு அதிகாரமும் கொண்டு அவர்கள் வசிக்கக்கூடிய இடமாக மாற்றி பின் காசா மக்கள் இங்கே வர அழைக்கிறோம் என்று ட்ரம்ப் சொல்லுகிறார். ஆனால் எகிப்து ஜோர்டன் நாடும் இதை மறுக்கிறார்கள். இஸ்ரேல் போர் நிறுத்தம் என்று சொல்லிவிட்டது. இனி நாம் சுகமாய் நம்முடைய பகுதியில் வாழலாம் என்று காசா மக்கள் சவுத்திலிருந்து நார்த்திற்கு அவர்கள் சொந்த இடத்திற்கு வருகிறார்கள். அமெரிக்கா காசாவை கையில் எடுக்க போகிறோம் என்பதற்கு இஸ்ரேலும் சம்மதித்துள்ளது. வடக்கில் இருக்கும் ரஷ்யா எதிர்த்துள்ளது. காசா மக்களுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பல நாடுகள் இணையும். அப்போ நிச்சயமாய் போர் வரும். மூன்றாம் உலக போர் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த காசாவில் வசிக்கும் பாலஸ்தீனியர்கள் டெம்பிள் மவுண்ட் என்ற சொல்லப்படுகிற மலையில் ஒரு பங்கை நிர்வாகம் செய்து வருகின்றனர். வேதாகமப்படி டெம்பிள் மவுண்டில் தான் மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாலஸ்தீனியர்கள் நிர்வாகம் பண்ணி கொண்டிருக்கும் இடத்தை எடுத்துக்கொள்வதே அமெரிக்காவின் திட்டம். எடுத்து என்ன செய்ய போகிறார்கள்? இஸ்ரவேல் மூன்றாம் தேவாலயம் கட்ட இந்த இடத்தை கொடுப்பார்கள். ஆலயத்தை கட்ட அந்தி கிறிஸ்து உதவ வருவான். ஆனால் அந்த இடத்தை கைப்பற்றுவதுதான் இவர்களின் நோக்கமாய் இருக்கிறது. சரி, கடைசியாக காசாவிற்கு எதிராக தீர்க்க தரிசன வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஏசாயா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனத்தில், முழு பெலிஸ்தியாவே, உன்னை அடித்த கோல் முறிந்ததென்று அக்களிப்பாயிராதே. பாம்பின் வேரிலிருந்து கட்டுவிரியன் தோன்றும், அதன் கனி பறக்கிற அக்கினி சர்ப்பமாயிருக்கும். தரித்திரத்தின் தலைப்பிள்ளைகள் திருப்தியாய் புசித்து எளியவர்கள் சுகமாய் படுத்திருப்பார்கள். உன் வேரை பஞ்சத்தின் மேல் சாக பண்ணுவேன், உன்னில் மீதியானவர்களை அவன் கொன்று போடுவான். வாசலே கதறு, நகரமே கதறு, பெலிஸ்தியாவே நீ முழுவதும் கரைந்து போகிறாய். ஏனென்றால் வடக்கே இருந்து புகைக்காடாய் வருகிறான், அவன் கூட்டங்களில் தனித்தவன் அல்ல என்று நாம் வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன வசனம் உரைக்கப்பட்ட போது பெலிஸ்தியர்கள் பூமியில் இல்லை, அழிந்து விட்டனர். அதன் பெலிஸ்தியா என்ற பெயர் மாத்திரம்தான் இருந்திருந்தது. அங்கு வாழ்கிறவர்கள் பெலிஸ்தியர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆங்கிலேயத்தில் பெலிஸ்டியன், இது மருவி பாலஸ்தீன் என்று சொல்லப்படுகிறது. இந்த பெலிஸ்தியாவில் வாழும் மக்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், இதோடு உன் கஷ்டம் முடிந்ததென்று சந்தோஷமாய் இராதே. அதாவது இஸ்ரவேல் போர் நிறுத்திவிட்டது, நாம் நம் இடத்திற்கு சுகமாய் திரும்பி வாசம் பண்ண போகிறோம் என்று நினைத்து விடாதே. பாம்பின் வேரிலிருந்து கட்டுவிரியன் தோன்றும், உன் வேரை பஞ்சத்தினால் சாக பண்ணுவேன், உன்னில் மீதியா இருக்கிறவர்களை அவன் கொண்டு போடுவான். வாசலே கதறு. வடக்கே இருந்து ரஷ்யா, அதாவது வடக்கே இருந்து வருகிறது ரஷ்யா, புகைக்காடாய் வருகிறது என்று தேவன் அவர்களை எச்சரித்து உள்ளார். இந்த பாலஸ்தீன மக்கள் சுகமாய் இனி தங்கலாம் என்று வருகிறார்கள். ஆனால் அப்படி இருக்காது, இனிதான் பயங்கரம் வரும். இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அங்கு வாழும் மக்களுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். தேவன் முன்குறித்ததை நிறைவேற்றுவார். ஆகிலும் நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினதால் அழியாமல் காக்கப்பட்டார்கள். உணர்வுள்ள இருதயம் அவர்களுக்கு கொடுக்கப்பட தேவனிடம் கெஞ்சி பிரார்த்திப்போம். நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் கடைசி நொடியில் நாம் வாழ்கின்றோம் என்பதை நினைப்பூட்டுகிறது. ஆயத்தமாவோம் உபத்திரவத்திலிருந்து காக்கப்பட. ஆமேன்.